இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு குருமா தாங்க செய்ய போகிறோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு, இது கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் 2 ஏலக்காய், ஒரு 3லேருந்து 4 லவங்கம், இது வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 2 வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இதுலேயே ஒரு 4-4 இலை வந்து புதினா சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சமாக அந்த ஃப்ளேவருக்காக. இப்போ இது கூடவே நல்லா ஒரு பெரிய தக்காளி எடுத்து அதை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிறதுக்குள்ள தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம இதுலேயும் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்ப்போம் குருமாலையும். அதே போல் ஒரு 10 போல் முந்திரி, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்துட்டு கசகசா எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினோடனே இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், அதுவும் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வதக்கிடுங்க. மிளகாத்தூள் வந்து நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்து தேங்காயில் அரைச்சிருக்கோம். அதனால காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட நான் உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வேக வச்சு பொடியாக நறுக்கியிருக்கேன். இல்லாட்டி நீங்கள் மசிச்சு கூட சேர்த்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக மசிச்சும் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம விசில் வைக்க போகிறோம், அதுலேயும் உங்களுக்கு குழஞ்சிரும் நல்லா. ஏற்கனவே வேக வச்சு தான் வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா கலந்துருங்க. இது கூடவே பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துருங்க அந்த மசாலாவில்.
இப்போ நல்லா வதக்கினோடனே இதில் இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துருங்க. தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு எல்லாமே திக்னஸ் கொடுக்கக்கூடியது. நம்ம முந்திரி எல்லாம் சேர்த்துப்போம், கசகசாலாம். அதனால் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ திட்டமாக நீங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜார்லேயே தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டில் இதை மூடிட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ரெஷர் விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இது மேலே கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.